Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். முதல்ல நாளை நாள் என்ன தேதி, என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 7வது மாதமான ஐப்பசியுடைய கடைசி நாள் 29ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் பௌர்ணமி. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் பல மடங்கு சிறப்பு ஐப்பசி பௌர்ணமிக்கு இருக்குது. ஐப்பசி பௌர்ணமிங்கிறது சாதாரண பௌர்ணமி கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் சந்திரன் மிக அருகில் தோன்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் ஐப்பசி மாத பௌர்ணமி. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பல கோவில்களில் சிறப்பு வழிபாடு செய்யப்படும். அதில் ஸ்பெசிஃபிக்காக நாளை நாள் சிவன் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்யப்படும். ஏன்னா நாளைய பௌர்ணமி நாளில் சிவன் கோவிலில் அன்ன அபிஷேகமானது நடைபெறும். அதுதான் நாளை நாளுடைய பயங்கர சிறப்பே. அதனால் நீங்கள் அனைவருமே பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் அந்த அன்ன அபிஷேகத்தை பார்க்கணும். அன்ன அபிஷேகத்தை பார்த்தாலே உங்களுக்கு அன்னதோஷம்லாம் இருந்ததுன்னா நீங்கோ. ஸோ சிவனுக்கு அன்ன அபிஷேகம் பண்ணி அந்த அன்னத்தால் நீங்கள் அதை வந்து பிரசாதமாக சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அளவு கடந்த பலனை உங்களுக்கு தரும். அதனால் நாளை நாள் மறக்காமல் கோவிலுக்கு போய் அன்ன அபிஷேகத்தில் கலந்து அன்னத்தை வந்து சாப்பிட்டு வாங்க. இதுதாங்க நாளை நாள் சிறப்பு. நாளை நாள் இந்த மெயின் சிறப்பை தொடர்ந்து நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஐப்பசி பௌர்ணமி வெள்ளிக்கிழமை நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் வியாபார ரீதியான சிலருடைய சந்திப்புகள் நாளை நாள் கிடைக்கும். வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சந்திப்பையும் நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, வியாபார ரீதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்திப்புகள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய மாற்றத்தை வந்து உருவாக்கிக்க எந்த சந்திப்பாக இருந்தாலும் மிஸ் பண்ணிடாதீங்க.
எல்லா சந்திப்பையும் நாளை நாள் அக்செப்ட் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு பயங்கரமான வளர்ச்சி வந்து கொடுக்கும். அப்புறம் மாற்றத்தை உருவாக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதை விட விளங்கி சென்றவர்கள் உங்களை தேடி விரும்பி வருவதற்கு வாய்ப்புகள் அமையும். அப்படி வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி அப்படி வருவங்களை கண்டிப்பாக நாளை நாள் ஏற்றுக்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. அதுக்கப்புறம் மறதி தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். ஏன்னா நாளை நாள் மறக்காமல் எல்லா வேலைகளையும் உங்களால் செய்ய முடியும். அதனால தான் மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும் என்று சொன்னேன். அப்புறம் கால்நடை பணிகளில் நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு லாபம் ஏற்படும். ஸோ கால்நடை பணிகளில் உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து பண்ணுங்கள். கால்நடை பணிகளில் நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் சிந்தனையுடைய போக்கில் கவனம் வேண்டும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நெகட்டிவாக போகக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் சிந்தனையுடைய போக்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் உத்தியோக பணிகளில் பயங்கரமான மாற்றமான சூழல் உண்டாகும். உத்தியோக பணிகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்தியோக பணிகளில் கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நண்பர்களால் கூட உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஸோ நண்பர்கள்கிட்ட மனவிட்டு பேசுங்க, நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. அதெல்லாம் நாளை நாள் உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை ஏற்படுத்தும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். ஸோ வெற்றி நிறைந்த நாளை நாள் வந்து நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் பார்த்து நடந்துக்குங்க. நாளை இந்த வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டகரமான நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா வெளிர் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 7, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாற்றங்கள் ஏற்படும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்களா லாபங்கள் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆதாயம் ஏற்படும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்படதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. குடும்ப உறுப்பினர்களோட சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும். கடன் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்யணும். உறவுகள் வெளியில இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். பொன் பொருட்கள் பற்றிய எண்ணம் மனதில் மேம்படும். உத்தியோக பணிகளில் திறமைகள் வெளிப்படும். ஆதரவு நிறைந்த ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாங்க.
நெக்ஸ்ட் ரிஷபராசி. வரவுக்கு மீறிய செலவுகளால் நெருக்கடி ஏற்படும். விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணம் தோன்றி மறையும். திடீர் செலவுகள் மூலம் கையிருப்பு குறையும். சிறு சிறு விஷயங்களுக்கு பொறுமையோடு முடிவெடுக்கணும். வியாபாரத்திலிருந்து வந்த போட்டிகளை வெற்றி கொள்ளணும். சமூக நிகழ்வுகளில் புதிய கண்ணோட்டம் ஏற்படும். சிக்கல்கள் மறையக்கூடிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழலாம். வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். உடனிருப்பவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. உத்தியோக பணிகளை எண்ணங்கள் ஈடேறும். விரும்பியதை வாங்கி மகிழலாம். தனவரவுகளில் சேமிப்பு மேம்படும். தடைகள் குறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. நெருக்கமானவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். புதிய முயற்சியால் மாறுபட்ட சூழல் உண்டாகும். விவசாய பணிகளில் மேன்மை ஏற்படும். விலகியிருந்தவர்கள் விரும்பி வருவாங்க. மற்றவர்களுடைய வளர்ச்சிக்கு ஆதாரமாக செயல்படணும். உத்தியோக நிமித்தமான சில முடிவு எடுக்கணும். அசதிகள் விலகக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. எதிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படணும். வெளியூர் பயணத்தால் இருந்து வந்த தடைகள் மறையும். பூர்வீக சொத்துக்களில் சில மாற்றங்கள் செய்யணும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். கடினமான சில விஷயங்களில் புரிந்து செயல்படணும். நண்பர்களுடைய சந்திப்பு மூலம் மாற்றம் உண்டாகும். குழந்தைகள் பற்றிய புரிதல் ஏற்படும். லாபம் மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. நெருக்கமானவர்கள் வெளியில் அலைச்சல் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனை தோன்றி மறையும். நிதமான பேச்சுக்களால் நம்பிக்கை மேம்படும். செயல்பாடுகள் ஆர்வமின்மையான சூழல் உண்டாகும். பயணம் மூலம் அலைச்சல் ஏற்படும். வரவுகளை ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். செலவு இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. தடைப்பட்ட சுபகாரிய பேச்சுவார்த்தை முடிவு பெறும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். எதிர்கால தொடர்பான சிந்தனை மேம்படும். பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். கூட்டாளிகளுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்த தன உதவி சாதகமாகும். சுகம் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. பணிபுரியக்கூடிய இடத்துல உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நினைத்த பணிகள் நிறைவேறும். அப்புறம் எதிர்பார்த்த தனம் சார்ந்த உதவி கிடைக்கும். புதிய பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய மன உறுதி அதிகரிக்கும். வழக்குகளில் சாதகமான சூழல் அமையும். குடும்ப விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கணும். கவலை மறைக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். வழக்குகளை எதிர்பார்த்த திருப்பம் உண்டாகும். ஆரோக்கிய விஷயங்களை சற்று கவனம் வேண்டும். கடன் உதவிகள் கிடைக்கும். பயணங்கள் மூலம் மாற்றமான அனுபவம் கிடைக்கும். வீட்டை விரிவுபடுத்துவது தொடர்பான எண்ணம் மேம்படும். மாணவர்களுக்கு மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. இழுப்பறியான வேலைகளை செய்து முடிக்க முடியும். நண்பர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். அரசு சம்பந்தமான செயல்பாடுகள் சாதகமாகும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். தனவரவுகள் மேம்படும். செயல்பாடுகளை ஆளுமை திறன் மேம்படும். பழைய வாகனங்களை சீர் செய்யணும். சுபகாரிய முயற்சிகளை முன்னேற்றம் உண்டாகும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். எதிர்பாராத உதவி கிடைக்கும். விலகி சென்றவர்கள் பற்றிய சிந்தனை மனதில் மேம்படும். மனைவிச்சல் வாங்கல ஆதாயம் உண்டாகும். குழந்தைகள் வழியில் அனுசரித்து செல்லணும். எண்ணங்கள் இருந்து அந்த குழப்ப விலகி தெளிவு உண்டாகும். நாளை நாள் வருத்தம் மறையக்கூடிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய வெள்ளிக்கிழமை என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த ராசி பலனை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பண்ணால் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.